என் பேர் சுந்தர்.
ஆமாம்.
நான் வந்து மது போதை ஒழிப்புக்குண்டான ஒரு சமூக பணியில் இருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பகுதியில் அனகாபுத்தூர் பகுதியில் வீடு இடிக்கப்பட்டதை கேள்விப்பட்டேன். அதான் உங்களை பார்த்துட்டு போவோம், ஆறுதல் சொல்லிட்டு போவோம்னு வந்திருக்கிறேன்.
இது அனகாபுத்தூர்ல கரிமா நகர்.
இது வந்து கரிமா நகருங்களா?
கரிமா நகர்.
எத்தனை வருஷம் இங்கே குடியிருக்கிறீங்க?
60 வருஷமா இருக்கேன்.
60 வருஷமா குடியிருக்கிறீங்களா? உங்க பேரு?
என் பேர் சக்கரவர்த்தி.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
3 பசங்க.
சரி, என்ன இந்த மாதிரி இடிச்சு எத்தனை நாள் ஆகுது? இப்போ அரசு உங்களுக்கு என்ன செஞ்சு 10 நாள் ஆச்சுங்களா?
ஒரு 10 நாள் ஆச்சு இடிச்சு. ஒரு பஸ்ஸுமே வரல. ஆமாம்,
இப்போ நீங்க இப்போ எங்கே குடியிருக்கிறீங்க? இப்போ நடு ரோட்ல 10 நாள் இங்கே தான் இருக்கிறீங்களா?
நடு ரோட்டில் தான் உட்காந்துருக்கேன். ஆமாம், சாப்பாடுலாம் கவர்மெண்ட் அவங்க கொடுக்குறாங்க.
சாப்பாடுலாம் அவங்க அடிச்சு செஞ்சு கொடுக்குறது சாப்பிட்டுக்கிறீங்களா?
பஞ்சாயத்து போர்ட்லேருந்து கவுன்சிலரே எடுத்து கொடுக்குறாரு.
இப்போ தூங்குறது எங்கே தூங்குவீங்க?
இந்த எங்கே பாய் போட்டு இருக்கிற இடத்துல தான் தூங்க முடியும், வேற எங்க?
இந்த இடத்துல இப்படியே படுத்துக்கிறீங்களா?
ஆமாம்,
இப்போ அரசு உங்களுக்கு வேற என்ன ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க?
எதுவுமே பண்ணலையே, எதுவுமே பண்ணலையே.
இப்போ மாற்று வீடு ஏதாவது?
சொல்லியிருக்காங்க, என் மாற்று வீடு நான் தரேன்ட்டு சொல்லிட்டு ஐயோ தாசில்தார் இவெல்லாம் சொல்லியிருக்காங்க, தலைவர்லாம் சொல்லியிருக்காங்க, எங்கள் கவுன்சிலர்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
அது என்ன மாற்றம் சொல்கிறாங்களோ அவங்க பிரகாரம் தான் நாங்கள் செய்யணும்.
ஆனா 10 நாள் ஆயிடுச்சு, இன்னும் உங்களுக்கு எதுவும் ஒதுக்கல.
இல்லை, ஒதுக்கி இருக்கிறேன்னு சொல்கிறாங்க, காட்டுறாங்க டிவி செல்லில், இந்த இடம் ஒதுக்கி இருக்கிறோம்.
ஆனா உங்களுக்கு இன்னும் வந்து எந்த பகுதியில் ஒதுக்கிருக்குன்னு சொல்றாங்க?
குன்றத்தூர் பகுதியில் பக்கத்தில் 3 கிலோமீட்டர் ஒதுக்கிட்டாங்க.
எவ்வளவு கிலோமீட்டர், எவ்வளவு தூரம் இங்க இருந்து ஒதுக்கிட்டாங்க இப்ப? சரி, வீடெல்லாம் கட்டமைப்பா கட்டி முடிச்சிருக்காங்க, ஒதுக்க இடம் மட்டுமா?
வீடு கட்டல, காலி இடம் மட்டும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
எங்களுக்கு புது வீடு கொடுக்க கட்டு தேவையில்லை, எங்களுக்கு காலி மனை கொடுத்தவங்க நாங்கள் அவங்க பட்டாவோட நான் தரேன்.
வீடு கட்டிக்கிறோம். சரி.
அது உங்களுக்கு இந்த புறம்போக்கு இருக்கிறீங்க, தாசில்தார் வந்து நான் பட்டாவோட உங்களுக்கு நான் தரேன் ரெடி பண்ணின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
எங்கள் தலைவர்லாம் வந்து சொன்னாங்க. அதுதான், வேற எதுவும் இல்லை.
ஆனா 10 நாள் இடிச்சு இப்ப நடு ரோட்ல தான் நீங்க எந்திரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்ப அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்க முடியும்?
ஆ
அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான்
சீக்கிரம் உங்களுக்கு மாற்று வீடு ஏற்படுத்தி கொடுக்கணும்.
எங்க திடீர்னு இப்போ திடீர்னு மழை வந்துருச்சு, நாங்கள் எங்கே போய் ஓண்டுறது?
ஆமா, ஏற்கனவே 2-3 நாள் மழையா தான் இருந்தது.
இடமே கிடையாது, எங்கேயும் ஒன்றத்துக்கு இடம் கிடையாது.
ஆமா.
நாங்கள் எங்கே போய் உட்காருறது? எங்கே போய் உட்கார முடியும்? நடு ரோட்டில் இந்த தார் பக்கமாக போட்டுன்னு உட்கார முடியும்.
எவ்வளவு இங்க வீடுங்க மொத்தம்?
48 வீடு
48 வீடுங்களா? நீங்க எந்த பகுதிங்களா? இப்ப 48 குடும்பத்தாருக்கு இன்னும் வீடு வந்து யாருக்குமே அலாட் பண்ணல.
யாருக்குமே ஒருத்தர் கூட வேலை கிடையாது.
அவங்க எல்லாம் வந்து இப்படிதான் ரோட்டோரமா தங்கியிருக்கிறாங்க.
எல்லாம் ஒரே லைன்.
ஆ
குன்றத்தூர்ல இருந்து கரிமா நகர் மாதிரி ஆட்டோ பகுதி வரைக்கும் ஒரே இதுதான்.
ஆ
கரிமா நகர் மாதிரி
இங்க இருக்கிற மக்கள் என்ன மாதிரி வேலை செய்யறாங்க?
எல்லா பேருக்கும் கூலி வேலை போவாங்க, வாட்ச்மேன் வேலைக்கு போவாங்க, கொத்தனார் வேலைக்கு போவாங்க, எல்லாரும் போவாங்க.
ஆ ஆ
வேற எதுவுமே போக மாட்டாங்க.
ம்
அவங்க கம்பெனியில் வேலை செய்யல, கவர்மெண்ட் வேலை யாரும் செய்யல. இங்கே இருக்கிற இதில் இந்த லைன் இந்த 48 வீட்டுக்காரங்க கவர்மெண்ட் வேலை செய்யல, யாருமே செய்யல, கூலி வேலை தான்.
ம் ஆ.
இப்போ நீங்கள் கூப்பிட்டா நான் வருவேன், நீங்கள் கூப்பிட்டு நான் கம்பெனிக்காரன் கட்டிக்கிறான் இல்லையா?
சரி, உங்களுடைய இந்த இழப்பு ரொம்ப பேர் இழப்பு. இது கண்டிப்பாக அரசு வந்து இந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு நெருக்கடியான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்க கூடாது. உங்களுக்கு முன்கூட்டியே உங்களுக்கு சரியான ஒரு இருப்பிட வசதியை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு அரசு இந்த மாதிரி ஒரு சரியான ஒரு முன்னெடுப்பு பணிகளை செஞ்சிருக்கலாம். ஆனால் அவங்க வந்து உங்களை உடனடியாக வீடை இடித்து இந்த ஒரு 10 நாளாக ஒரு சிரமத்துக்கு உள்ளாக்கி இப்படி கஷ்டப்படுத்துறது வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டம். இருந்தாலும் உங்களுடைய இழப்புகளையும் உங்களுடைய பேர் இழப்புகளையும் மக்கள் கவனத்துக்கும் நம்ம தோழமையுடைய இயக்கத்துக்கும் அரசு கவனத்துக்கும் எடுத்து செல்றோம். நாங்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு ஆதரவும் தருவோம். உங்களுக்கு மாற்று இடத்தை ஏற்படுத்தி மாற்று குடியிருப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் என்கிறத உங்களுடைய கோரிக்கை சார்பாக நாங்களும் அரசுக்கு முன்வைக்கிறோம். நீங்கள் தைரியமாக இருங்க. உங்களுக்கு எப்பொழுதும் நாங்கள் ஒத்துழைப்பு ஆதரவும் நாங்கள் உங்களுக்கு துணையாக இருப்போம்.